M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு என்னென்ன அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுல கொடுக்க போறாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா இப்போ பயிர்க்கடனுக்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து இப்போ நகைக்கடன்கிறது தள்ளுபடி பண்ணப்படுமா, சுய உதவி குழு கடன், கல்வி கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடிங்க குறித்து ஏதாவது அறிவிப்புகள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து பலவிதமான சந்தேகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் பொதுத்துறை வங்கியில் வச்சுட்டோம், இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறது? ஸோ கூட்டுறவு வங்கிகளில் வச்சவங்களுக்கு தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ பொதுத்துறை வங்கியில் வைக்கலாமா, கூட்டுறவு வங்கிகளில் வைக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நகைக்கடனும் வச்சுட்டோம், பயிர்க்கடனும் வச்சுட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தள்ளுபடி ஆகுமா, இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் தான் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை போக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம தமிழக அரசுலேருந்து எந்த விதமான ஒரு தேர்தல் அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தாமல் இருக்கிற அடிப்படையிலையும் இப்போ பொதுமக்கள் அதிகப்படியான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்போலேருந்து நாங்கள் இந்த நகைக்கடனுங்கிறது கூட்டுறவு வங்கியில் வைக்கிறது, பொதுத்துறை வங்கியில் வைக்கலாமா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான சந்தேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம கடந்த வீடியோல சொல்லியிருப்போம், பொதுத்துறை வங்கியில் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு ஸோ வைக்கக்கூடியவங்க மூணு சவரன் வரையும் இப்போதைக்கு கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருப்போம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ண முடியாதவங்களுக்கு ஒரே வழி, ஸோ ஒரு புது நகையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு அந்த பழைய நகையை மீட்டுக்குங்க. ஸோ அறிவிப்புகளில் எத்தனை சவரன் வரையும் தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ண போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கூட்டுறவு வங்கியிலேயே கல்வி கடனாக இருக்கட்டும், இல்லை பயிர்க்கடன் வச்சிருக்கோம், ஸோ நகைக்கடன் வச்சிருக்கோம், இந்த மாதிரி கடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கடன் வச்சிருக்கிறாரு, ரெண்டு கடன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஸோ நகைக்கடன் ஒன்று வச்சிருப்பாங்க, ஒன்று கல்வி கடன் வச்சிருப்பாங்க. ஸோ இதில் எங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் அதிகப்படியான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு மெயினாக வந்து பார்க்க போனோம்னா கடந்த சட்டமன்ற தேர்தலே எடுத்துக்கிட்டா கூட ஸோ ஏதாவது ஒரு தள்ளுபடி மட்டும் தான் பண்ணாங்க. ஸோ ஒரு ரேஷன் அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் போயிட்டு ஒரு நகைக்கடன் ஒன்று வச்சிருக்கிறாங்க, பயிர்க்கடன் வச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடியாச்சு. அப்படி இல்லைங்கிற வகையில் நகைக்கடன் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ வைக்கக்கூடியவங்க எத்தனை கடன் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கலாம். பட் நம்ம தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணதுன்னு வந்து ஸோ ஏதோ ஒரு கடனும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. அதில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நகை நகைக்கடனாக இருக்கலாம், கல்வி கடனாக இருக்கலாம், சுய உதவி குழு கடனாக இருக்கலாம். ஸோ அதில் ஏதாவது ஒன்று மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க. ஸோ அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கடந்த சட்டமன்ற தேர்தலை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கும் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க ஏதாவது மூணு சவரனுக்குள்ள கூட்டுறவு வங்கிகளில் வைங்க. நீங்கள் கடன் வைக்க போறீங்க, சுய உதவி குழு கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடன் எடுக்க போறீங்க அப்படின்னாலும் கூட ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கான முழுமையான அறிவிப்பு ஜிஓங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக தேர்தலில் வெற்றி பெற்று ஜிஓ ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் முழுமையான தகவல் நமக்கு தெரிய வரும். எப்படி இருந்தாலும் சரி, இந்த நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடனாக இருக்கட்டும், ஸோ இந்த தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வேறு ஏதாவது எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.